வணக்கம். இது Thadam Newsஇன் காலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் முஷ்ரிஃபா முலஷர். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கடற்றொழிலாளர்களின் பிள்ளைகளுக்கு விசேட கொடுப்பனவு அமைச்சர் அறிவிப்பு. வாக்களிப்பின் போது நீக்கப்படுகிறதா அழியாமை பயன்பாடு? வரி செலுத்துவோருக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை சந்தித்த அனுரகுமார திசாநாயக்க. மோட்டார் சைக்கிள் உளவு இயந்திரத்துடன் மோதி விபத்து, இளைஞன் பலி.
தொடர்பான விரிவான செய்திகள்.
கடற்றொழிலாளர்களின் பிள்ளைகளின் கல்விக்கு ஜனாதிபதி நிதியத்திலிருந்து விசேட நிதி உதவி வழங்கப்படும் என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கடற்றொழிலாளர்கள் நீண்ட காலமாக பல சிரமங்களுக்கும் சமூக ரீதியான ஓரங்கட்டல்களுக்கும் உள்ளாகி வருவதாக அமைச்சர் கூறினார். காணாமற் போன விபத்துக்குள்ளான அல்லது வெளிநாடுகளில் சிறைப்படுத்தப்பட்டுள்ள கடற்றொழிலாளர்களின் பிள்ளைகளின் கல்வி மற்றும் வாழ்க்கை பாதைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இத்தகைய நிலையை மாற்றும் நோக்குடன் ஜனாதிபதி நிதியம் ஊடாக நிவாரணங்களை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ள நிலையில் கல்வி கற்கும் பிள்ளைகளுக்கு நிதி உதவி வழங்கப்படும் என அமைச்சர் கூறினார். அதன்படி சாதாரண தர மாணவர்களுக்கு மாதம் 3000 ரூபாயும், உயர்தர மாணவர்களுக்கு மாதம் 5000 ரூபாயும், பல்கலைக்கழக மாணவர்களுக்கு மாதம் 8000 ரூபாயும் வழங்கப்படும் என அமைச்சர் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. அனைத்து தேர்தல் சட்டங்கள் தொடர்பாகவும் திருத்தப்பட வேண்டிய பிரச்சினைகள் குறித்து தேர்தல் ஆணையம் கவனம் செலுத்தியுள்ளது. அந்த சட்டங்களில் உள்ள நடைமுறை சிக்கல்களை தீர்க்க தேர்தல் ஆணையம் உள் விவாதங்களை தொடங்கியுள்ளது என்று அதன் உறுப்பினர் MAPC Perera Colombo ஊடகம் ஒன்றில் தெரிவித்தார். அதன்படி வாக்களிக்கும் போது அழியாதமை பயன்படுத்துவது இனி அவசியமான செயல் அல்ல என்று அவர் கூறினார். தற்போது வாக்களிக்க தேசிய அடையாள அட்டையை கட்டாயமாக்குவதும் அழியாத மையை பயன்படுத்துவதும் வாக்காளரை அடையாளம் காணும் செயல்கள் என்றும் இது ஒரு சமமான செயல் என்றும் அவர் குறிப்பிட்டார். அத்தகைய சூழலில் அழியாமை பயன்படுத்துவது குடிமக்கள் மீது தேவையற்ற சுமையை சுமத்தும் என்று அவர் வலியுறுத்தினார். மேலும் இது ஒரு சட்டமாக மாறினால் வாக்குச்சாவடியில் ஒரு அதிகாரி அழியாமையை தடவ வேண்டிய அவசியமில்லை என்று பெரேரா கூறினார். இதற்கிடையில் 2023ஆம் ஆண்டின் 3ஆம் எண் தேர்தல் செலவின ஒழுங்குமுறை சட்டத்தின் நடைமுறை செயல்பாடு மற்றும் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர்கள் வைப்பு செய்ய வேண்டிய வைப்புத் தொகையை அதிகரிப்பது குறித்து விவாதங்கள் நடத்தப்பட்டதாக அவர் மேலும் தெரிவித்தார்.
2024-2025 வரி மதிப்பீட்டு ஆண்டுக்கான இறுதி வருமான வரி செலுத்துவது குறித்து உள்நாட்டு இறைவரி திணைக்களம் முக்கிய அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளது. அதன்படி குறித்த வரி செலுத்துதல்களை செப்டம்பர் 30ஆம் திகதி அல்லது அதற்கு முன்னர் செலுத்துமாறு அனைத்து வரி செலுத்துவோருக்கு அறிவுறுத்தியுள்ளது. இந்த உத்தரவு தனிநபர்கள், பங்குடைமை கூட்டாண்மைகள் மற்றும் பதிவு செய்யப்பட்ட பிற நிறுவனங்களுக்கும் பொருந்தும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வரி செலுத்துவோர் செலுத்த வேண்டிய வரித்தொகையை இலங்கை வங்கியின் எந்த ஒரு கிளையிலும் அல்லது இணையவழி வரி செலுத்தும் வசதி மூலமும் செலுத்தலாம் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொடுப்பனவுக்கான இறுதி திகதியான செப்டம்பர் 30ஆம் திகதிக்கு பின்னர் செலுத்தப்படும் தொகைகள் வங்கி வரவோலை அல்லது கொடுப்பனவு உத்தரவு மூலம் தீர்க்கப்பட்டாலும் தாமதமான செலுத்துதல்களாக கருதப்படும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. மேலும் வரியை செலுத்தாமல் விடுதல் அல்லது தாமதமாக செலுத்துதல் ஆகியவற்றுக்கு விதிக்கப்படும் வட்டி மற்றும் தண்டப்பணம் ஆகியவை தள்ளுபடி செய்யப்படவோ அல்லது குறைக்கப்படவோ மாட்டாது என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை சந்தித்து சுமூகமான உரையாடலில் ஈடுபட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்ள நியூயார்க் நகரத்திற்கு வருகை தந்திருந்த அரச தலைவர்களுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடந்த 23ஆம் திகதி லார்ட் நியூயார்க் பேலஸ் ஹோட்டலில் சிறப்பு இரவு விருந்து வழங்கினார். இதில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் கலந்து கொண்டார். இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அமோகமாக வரவேற்றதுடன் சிநேகபூர்வ உரையாடலின் பின்னர் இரு அரச தலைவர்களும் இணைந்து புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். ஹம்பேகமுவ வெலிஓயா வீதியில் மலக்கந்துர சந்திக்கு அருகில் மோட்டார் சைக்கிள் எதிர் திசையில் இருந்து வந்த டிராக்டர் வண்டியுடன் மோதி விபத்துக்குள்ளானதில் இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக ஹம்பேகமுவ போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மலக்கந்துரவிலிருந்து மகபெலஸ்ஸ நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிள் ஒன்று எதிர் திசையிலிருந்து வந்த உளவு இயந்திரத்துடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் பலத்த காயமடைந்து எம்பிலிப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். உயிரிழந்தவர் பலாங்கொடையைச் சேர்ந்த 23 வயதுடைய இளைஞன் என விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. சடலம் எம்பிலிப்பிட்டிய வைத்தியசாலை பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. விபத்துடன் தொடர்புடைய உளவு இயந்திரத்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் ஹம்பேகமுவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.